இங்க இருக்கிறது கிரிதரன், சிஸ்டர் துவரகா, அடைய குழந்தை எரன். இவர்கள் திருமணமாகி நான்கு ஆண்டுகளாகி அவர்களுக்கு பிள்ளைகள் இல்லாமல் இருந்தார்கள். அப்பொழுது இருவரும் மிகவும் கண்ணீரோட ஒரு நாள் புதன்கிழமை நடக்கிற சுகமளிக்கும் ஆராதனைக்கு அவர்கள் வந்திருந்தார்கள். வந்து தங்களுடைய தங்களுக்கு ஒரு குழந்தை இல்லாத இல்லதா இல்லாததாகவும் தங்களுக்கு ஒரு குழந்தையை கர்த்தர் கொடுக்க வேண்டும் என்பதாகவும் அவர்கள் கேட்டு வந்து இரண்டு வாரங்களுக்குள்ளே துவரகா கர்ப்பவதியாகி சரியாக குறிப்பிட்ட நாட்களிலே ஒரு அழகான குழந்தையை இன்று பிறப்பித்து இன்று கர்த்தருக்கு ஒப்பு கொடுக்க வந்திருக்கிறார்கள். ஆமென். ஸோ நீங்க திருமணமாகி எத்தனை ஆண்டுகள்?
நான்கு.
பிள்ளைகள் இல்லாமல் இருந்தது. ஸோ நீங்க வைத்தியர் இடத்துல போனீங்களா?
இல்லை pastor.
போகல. ஸோ நீங்க இங்க ஜெபத்துக்கு வந்தீங்க, உங்களுக்கு ஜெபிக்கப்பட்டது. அதுக்கு பிறகு எத்தனை வாரங்களால் நீங்க கர்ப்பவதியானீங்க?
ரெண்டு வாரம்.
ரெண்டு வாரங்கள்ல கர்ப்பவதியானீங்க. ஆமென். தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. ஹல்லேலூயா.